திராவிடர் கழகத் தலைவர் கி. வீரமணி அவர்கள் அவரோட விடுதலை பத்திரிகையிலே ஒரு விஷயம் சொல்லியிருக்கார்.
என்னன்னு?
பகுத்தறிவு வேலையை நாங்க மட்டும்தான் செய்றோம் அப்படின்னு. இது ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் இல்லையா?
நிச்சயமா, ரொம்ப பெரிய ஸ்டேட்மெண்ட்.
ஆனா நீங்க எங்களுக்கு அனுப்பி வச்சிருக்கிற குறிப்புகள் இருக்கு இல்லையா, அது இந்த கூற்றை ரொம்பவே ஆழமா சில சங்கடமான கேள்விகளோட அணுகுது.
ஆமாம். இந்த குறிப்புகள் நார்வேயைச் சேர்ந்த பகுத்தறிவாளர் லெவி ஃப்ராகல் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வங்கதேச எழுத்தாளர் தஸ்லிமா நஸ்ரின், சல்மான் ருஷ்டி இவங்களையெல்லாம் வச்சு பெரியார் திடலோட அணுகுமுறைய ரொம்ப கடுமையா விமர்சிக்குது.
ஓஹோ. சரி, அப்போ இதுக்குள்ள என்ன இருக்குன்னு கொஞ்சம் விரிவா பார்ப்போம். பெரியார் திடல் பத்தின இந்த விமர்சன பார்வை என்ன சொல்ல வருது, அதோட வாதங்கள் எல்லாம் எவ்வளவு வலிமையானதுன்னு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அலசுவோம்.
கண்டிப்பா.
சென்னைக்கு வந்த அந்த சம்பவத்துல தான் தொடங்குது இல்லையா?
ஆமா.
மேலோட்டமா பார்த்தா அது பெரியார் திடலுக்கு ஒரு பெரிய பாராட்டு மாதிரி தான் தெரியும். அவர் உலக பகுத்தறிவாளர் கழகத்தோட தலைவர் வேற.
ஆமா ஆமாம். அவர் சென்னைக்கு வந்தப்போ தமிழ்நாட்டுல ஒரு பகுத்தறிவு இயக்கம் ஒரு நாளிதழையே நடத்துறத பார்த்து அசந்து போயிட்டார்.
அப்படியா?
இங்க கொடுத்திருக்கிற குறிப்புகள்ல அந்த விஷயம் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, நார்வே, ஸ்வீடன் மாதிரியான நாடுகள்ல, அதாவது கிட்டத்தட்ட 70-80% மக்களுக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது.
ரொம்ப செக்யுலரான நாடுகள்.
கரெக்ட். ஆனா அங்க கூட எங்களால 6 மாசத்துக்கு ஒரு தடவை தான் ஒரு பகுத்தறிவு பத்திரிகையை நடத்த முடியுது.
ஓஹோ.
ஆனா இங்க தமிழ்நாட்டுல விடுதலையே ஒரு டெய்லி நியூஸ் பேப்பரா கொண்டு வரீங்கன்னா அது நம்பவே முடியாத ஒரு சாதனைன்னு அவர் பாராட்டியிருக்கார்.
அப்போ இது ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம். உலக அளவிலான ஒரு தலைவர் இங்க நடக்கிற வேலையை பார்த்து பிரமிச்சு போறார்.
ஆமா, இத வச்சுதான் கி. வீரமணி தங்களோட பணி எவ்வளவு ஒரு தனித்துவமானதுன்னு சொல்றாரு.
ஆனா நீங்க அனுப்பின குறிப்புகள்ல இது ஒரு கொண்டாட்டமான விஷயம் இல்ல, மாறா ஒரு பெரிய முரண்பாட்டோட தொடக்க புள்ளின்னு சொல்லப்பட்டிருக்கு. இங்கதான் கதை திரும்புது.
கரெக்ட். அந்த பிரமிப்பு தான் இந்த கேள்வியை இன்னும் கூர்மையாக்குது.
என்ன கேள்வின்னு சொல்றீங்க?
உங்க குறிப்புகள் சொல்றபடி விடுதலைய நாளிதழா நடத்தும் அளவுக்கு பலமா இருக்கிற ஒரு இயக்கம் ஏன் 1996ல லெவி ஃப்ராகையில மாநாட்டுக்கு அழைச்ச மாதிரி தஸ்லிமா நஸ்ரீனையோ இல்ல சல்மான் ருஷ்டியோ ஒரு மேடைக்கு கூட அழைக்க துணியல? இதுதான் இந்த குறிப்புகளோட மையமான கேள்வி. ரெண்டு பேருமே நாத்திக சிந்தனையாளர்கள் தானே, அப்ப இந்த தேர்வு ஏன்?
ஒரு நிமிஷம். அப்போ இந்த குறிப்பு சொல்ற குற்றச்சாட்டு என்னன்னா, அவங்க எந்த மத பின்னணியிலிருந்து வர்றாங்கங்கிறத பொறுத்து தான் பகுத்தறிவாளர்களை தேர்ந்தெடுக்கிறாங்களா? அது ரொம்ப தீவிரமான குற்றச்சாட்டு இல்லையா?
மிக தீவிரமான குற்றச்சாட்டு. அந்த குறிப்புகள் அதை ஒளிவு மறைவில்லாம நேராவே சொல்லுது.
எப்படி?
லெவி ஃப்ராகால் ஒரு கிறிஸ்தவ பின்னணியிலிருந்து வந்த நாத்திகர். தஸ்லீமா நஸ்ரீனும் சல்மான் ருஷ்டியும் இஸ்லாமிய பின்னணியிலிருந்து வந்த நாத்திகர்கள்.
அப்போ பெரியார் திடலின் பகுத்தறிவு என்பது கிறிஸ்தவ இந்து மதங்களை விமர்சிக்கும் பகுத்தறிவாளர்களுக்கு மட்டும்தானா? இஸ்லாமிய பின்னணியிலிருந்து வர பகுத்தறிவாளர்களுக்கு அங்க இடம் இல்லையான்னு உங்க குறிப்புகள் கேள்வி எழுப்புது.
இது வெறும் ஒருத்தரை கூப்பிட்டாங்க இன்னொருத்தரை கூப்பிடலைங்கிற விஷயம் இல்ல. இது ஒரு இயக்கத்தோட அடிப்படை கொள்கையை கேள்விக்குள்ளாக்குது.
ஆமா, பகுத்தறிவுனா எல்லா மதங்களையும் சமமா அணுகணும், எல்லா மத அடிப்படைவாதத்தையும் ஒரே மாதிரி எதிர்க்கணும், அப்படிதானே?
ஆமா. ஆனா இங்க ஒரு தேர்ந்தெடுப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
அது மட்டும் இல்ல, ஈவே ராமசாமியோட பகுத்தறிவு இதையா கத்து கொடுத்துச்சுன்னும் அந்த குறிப்புகள்ல கேக்குறாங்க. ஒரு பகுத்தறிவாளரை வரவேற்கிறதுக்கு முன்னாடி அவரோட மத பின்னணிய ஆராய்வது, அது பகுத்தறிவுக்கே எதிரானது.
பகுத்தறிவுக்குள்ளேயே மதம் தேடுற மாதிரி இருக்கு.
கரெக்டா சொன்னீங்க. இந்த வாதம் அந்த இயக்கத்தோட தார்மீக நிலைப்பாட்டையே அசைச்சு பாக்குது. ஒருவேளை அவங்க சில விஷயங்கள்ல பேசாம இருக்கிறதுக்கு காரணம் அதனால வர பின்விளைவுகளுக்கு பயந்துதானா?
அப்படி இருந்தா அது உண்மையான பகுத்தறிவுன்னு எப்படி சொல்ல முடியும்?
அதேதான்.
இந்த வாதத்தை இன்னும் வலுவாக்குற மாதிரி உங்க குறிப்புகள்ல லெவி ஃப்ராகலோட வாழ்க்கையும் தஸ்லிமா நஸ்ரீனோட வாழ்க்கையும் ஒப்பிட்டு ஒரு பகுதி வருது. அது ரொம்பவே, என்ன சொல்றது, ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துற மாதிரி இருக்கு.
நிச்சயமா. அந்த ஒப்பீட்டு தான் இந்த விமர்சனத்தோட எமோஷனல் கோர்னே சொல்லலாம்.
விளக்கமா சொல்லுங்களேன்.
லெவி ஃப்ராகல் தன்னோட நாத்திக கருத்துக்களுக்காக நார்வேல எந்த விதமான துன்புறுத்தலுக்கும் ஆளாகல. அவர் வேலையை இழக்கல, நாட்டை விட்டு துரத்தப்படல. அவர் ஒரு பாதுகாப்பான சூழல்ல இருந்து தன்னோட கருத்துக்களை சொல்றார்.
சரி.
ஆனா தஸ்லிமா நஸ்ரீனோட நிலைமை, தலைக்கு விலை வச்சு சொந்த நாடான வங்கதேசத்திலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டு இந்தியா உட்பட பல நாடுகள்ல ஒரு அகதியா உயிருக்கு பயந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க.
அப்போ ரெண்டு பேருமே பகுத்தறிவாளர்கள் தான். ஆனா ஒருத்தரோட பகுத்தறிவு ஆபத்து இல்லாதது, இன்னொருத்தரோட பகுத்தறிவு உயிருக்கே ஆபத்தானது.
ஆமா,
இந்த வேறுபாட்டை சுட்டிக்காட்டி யாருக்கு ஆதரவு கொடுக்கறது தான் உண்மையான பகுத்தறிவு பணின்னு உங்க குறிப்புகள் கேள்வி கேக்குது.
ஆமா. பாதுகாப்பா இருக்கிற ஒருத்தரை பாராட்டுறது ரொம்ப சுலபம். ஆனா உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிற ஒருத்தருக்கு பக்கத்துல நிக்கிறது தான் ஒரு இயக்கத்தோட உண்மையான தைரியத்தையும் கொள்கை பற்றியும் காட்டும், இல்லையா?
ஆமா. தஸ்லிமாவுக்கு ஆதரவு கொடுத்தா வர்ற எதிர்ப்புகளை சந்திக்க பெரியார் திடல் தயார் இல்லையா? அப்போ அவங்க பாதுகாக்க நினைக்கிறது பகுத்தறிவியா இல்ல அவங்களோட அமைப்பையா? இதுதான் உங்க குறிப்புகள் எழுப்புற அடுத்த கட்ட கேள்வி.
இந்த இடத்துல தான் லெவி ஃப்ராகல் சொன்ன இன்னொரு விஷயமும் உள்ள வருது.
அந்த சாலை சம்பந்தப்பட்ட விஷயம்.
ஆமா. அவர் சென்னைக்கு வந்தப்போ அமெரிக்காவோட மிகப்பெரிய நாத்திக சிந்தனையாளர் ராபர்ட் இங்கர்சால் பேர்ல நியூயார்க்ல ஒரு சின்ன சந்துக்கு கூட பேர் இல்ல. ஆனா இங்க தமிழ்நாட்டுல பெரியார் பேர்ல ஒரு பெரிய நெடுஞ்சாலையே இருக்கிறத பார்த்து அவர் ரொம்ப ஆச்சரியப்பட்டதா சொல்லியிருக்காரு.
உலகத்திலேயே நடக்காத ஒரு விஷயத்தை இங்க பாக்குறேன்னு சொன்னதா குறிப்பு சொல்லுது. ஆமா, அது அவருக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். இதையும் பெரியார் திடல் ஒரு பெரிய பெருமையா முன்னிறுத்துது.
ஆனா நீங்க அனுப்புன குறிப்புகள் இதுக்கு ஒரு பலமான பதிலடிய கொடுக்குது.
என்ன சொல்லுது?
அது என்ன சொல்லுதுன்னா, ஒரு தெருவுக்கு பெயர் வைக்கிறத விட தஸ்லிமா நஸ்ரின் மாதிரி உயிருக்கு அஞ்சி வாழ்ற ஒரு நாத்திகர் எந்த பயமும் இல்லாம நிம்மதியா வாழ்றதுக்கு வழி செய்யற நாடுகள் தான் உண்மையிலே பெருமைக்குரியவ.
ஓ.
தமிழ்நாட்டுல தெருவுக்கு பேர் இருக்கு. ஆனா அந்த பேரை சுமந்து நிக்கிற கொள்கைய நம்புற ஒருத்தருக்கு பாதுகாப்பு கொடுக்க பெரியார் திடலே அஞ்சும் போது அந்த பேர்ல என்ன பெருமை இருக்குன்னு அது கேள்வி கேக்குது.
இது ரொம்ப ஆழமான பார்வை. எது உண்மையான பெருமை? ஒரு சித்தாந்தவாதியோட பேரை சாலைக்கு வைக்கிறதா இல்ல
இல்ல அந்த சித்தாந்தத்தை பின்பற்றுற ஒரு உயிலுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதா? இந்த கேள்வி வெறும் குறியீடுகளுக்கும் உண்மையான செயல்பாட்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை வெளிச்சம் போட்டு காட்டுது.
ஆமா, தெருவுக்கு நாஸ்திகரோட பேர் இருக்கலாம். ஆனா ஒரு நாஸ்திகர் அந்த தெருவுல பயம் இல்லாம நடக்க முடியலைன்னா அந்த பேருக்கு என்ன அர்த்தம்?
அதுதான் உங்க குறிப்புகளோட வாதம்.
இந்த விவாதம் பெரியார் திடலோட மட்டும் நிக்கல, இந்தியால இருக்கிற மத்த முற்போக்கு அமைப்புகளையும் சேர்த்தே விமர்சிக்குது இல்லையா?
ஆமா ஆமா. இதுக்காக 2017ல ஜெய்ப்பூர்ல நடந்த ஒரு இலக்கிய விழா சம்பவத்தையும் உங்க குறிப்புகள் சுட்டி காட்டுது.
ஜெய்ப்பூர் இலக்கிய விழாவா?
ஆமா, இந்தியாவோட மிகப்பெரிய இலக்கிய திருவிழாக்கள்ல ஒண்ணு. ரொம்ப முற்போக்கான தாராளமான மேடையா அது பார்க்கப்படுது. அந்த விழாவுக்கு தஸ்லிமா நஸ்ரீன் அழைக்கப்பட்டிருந்தாங்க.
சரி.
அவர் கலந்துக்கிற விஷயம் தெரிஞ்சதும் சில இஸ்லாமிய அடிப்படைவாத குழுக்கள் விழா நடக்கிற இடத்துக்கு முன்னாடி கூடி பெரிய போராட்டம் நடத்திருக்காங்க.
அவரோட வருகைக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கு விழா அமைப்பாளர்களோட எதிர்வினை என்னவா இருந்துச்சு?
அதுதான் விஷயமே. அந்த எதிர்ப்ப கண்டு அவங்க பயந்துட்டாங்க.
அப்படியா?
போராட்டக்காரர்களோட கோரிக்கைய பரிசீலனை செய்வதா சொல்லிருக்காங்க. இது தஸ்லிமா நஸ்ரீனுக்கு பெரிய அதிர்ச்சியையும் வலியையும் கொடுத்திருக்கு. இத தொடர்ந்து அவர் ஒரு ட்வீட் போட்டிருந்தார். அந்த வரிகள் உங்க குறிப்புகள்ல இருக்கு.
என்ன சொல்லியிருந்தார்?
சர்வாதிகாரிகளும் அரசாங்கங்களும் தான் என்னை இதுவரைக்கும் தடை செஞ்சிருக்காங்க. ஆனா ரொம்ப முற்போக்கான மதச்சார்பற்ற ஜெய்ப்பூர் இலக்கிய அமைப்பு கூட என்ன தடை செய்யும் நான் கனவுல கூட நினைக்கலன்னு ரொம்ப வருத்தத்தோட பதிவிட்டிருந்தார்.
அப்போ உங்க குறிப்புகள் இந்த ஜெய்ப்பூர் சம்பவத்தை ஒரு உதாரணமா காட்டி இந்தியால இருக்கிற முற்போக்கு பகுத்தறிவு அமைப்புகளையே நம்ப முடியாது, அவங்க அச்சுறுத்தல்களுக்கு பணிஞ்சு போயிடுவாங்கன்னு சொல்ல வருதா?
ஆமா, வெளிப்படையா முற்போக்கு பேசினாலும் உண்மையான ஆபத்து வரும்போது பின்வாங்கிடுறாங்கிறது தான் குற்றச்சாட்டு. இந்த விஷயத்துல பெரியார் திடல் தான் மிகப்பெரிய உதாரணம்னு உங்க குறிப்புகள் வாதிடுது.
ஓ.
அதுக்கு இன்னொரு சம்பவத்தையும் ஞாபகப்படுத்துது. கோயமுத்தூர்ல சக திராவிட இயக்கத்தைச் சேர்ந்த பகுத்தறிவாளர் ஃபாரூக்.
ஆமா, அந்த படுகொலை சம்பவம்.
ஆமா, அவர் இஸ்லாமிய அடிப்படைவாதிகளால் படுகொலை செய்யப்பட்டப்போ அத கண்டிக்கிறதுல கூட பெரியார் திடல் தயக்கம் காட்டுச்சுன்னு அந்த குறிப்புகள் சுட்டி காட்டுது.
ஒரு விதமான தேர்ந்தெடுத்த கண்டனம், தேர்ந்தெடுத்த மௌனம்.
சரியா சொன்னீங்க. அது கடைபிடிக்கப்படுறதா அந்த குறிப்பு சொல்லுது.
சரி, இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்ப்போம். பகுத்தறிவு பணியை நாங்க மட்டும்தான் செய்கிறோங்கிற கே வீரமணியோட கூற்றுல இருந்து நாம ஆரம்பிச்சோம். ஆனா நீங்க அனுப்புன இந்த குறிப்புகள் அந்த பகுத்தறிவு பணி எல்லாருக்கும் பொதுவானதா, உலகளாவியதா இருக்கா, இல்ல அது ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ள வசதியான வட்டத்துக்குள்ள மட்டும்தான் செயல்படுதான்னு கடுமையான கேள்விகளை எழுப்புது.
ஆமா.
ஒரு பக்கம் லெவி ஃப்ராகேல வரவேற்கிறது, விடுதலை நாளிதழ நடத்துறது, பெரியார் பேர்ல நெடுஞ்சாலை இருக்கிறத பெருமையா சொல்றது. இன்னொரு பக்கம் அதே பகுத்தறிவுக்காக உயிருக்கு அச்சுறுத்தலோட வாழ்ற தஸ்லிமா நஸ்ரீன் போன்றவங்கள கண்டுக்காம விடுறது. இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பெரிய முரண்பாடு இருக்கிறதா உங்க குறிப்புகள் சித்தரிக்குது. ஆக உங்க குறிப்புகள் முன்வைக்கிற மையவாதம் இதுதான்: பெரியார் திடல் கடைபிடிக்கிறது உலகளாவிய பகுத்தறிவு இல்ல, அது ஒரு வசதியான ஆபத்தில்லாத பகுத்தறிவு.
யானி ஹிந்து மதத்தை விமர்சிக்கும் போது கிடைக்கிற தைரியம் இஸ்லாமிய அடிப்படைவாதத்தை எதிர்க்கும் போது காணாம போகுது.
ஆமா, இது கொள்கை முரண்பாடு என்பதை விட ஒரு விதமான தற்காப்பு உத்தி என்கிறது இந்த குறிப்பு.
ரொம்ப தெளிவா இந்த விமர்சனத்தை நாம பார்த்தோம். இது ஒரு தரப்போட பார்வை, ஆனா இதுல விவாதிக்க நிறைய விஷயங்கள் இருக்கு.
நிச்சயமா. இந்த விவாதத்திலிருந்து உங்களுக்காக ஒரு கேள்வி எழுகிறது. ஒரு கொள்கைக்காக உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம் சில நேரங்கள்ல அந்த கொள்கையையே சமரசம் செஞ்சுக்க வேண்டிய சூழல் வருதுன்னு வச்சுப்போம்.
சரி.
சில பகுத்தறிவாளர்களை ஆபத்தில்லாதவங்கன்னு வரவேத்து மற்றவங்கள ஆபத்தானவங்கன்னு புறக்கணிச்சா அந்த இயக்கம் உண்மையில எதை பாதுகாக்குது? அது தன்னோட அடிப்படை கொள்கையான பகுத்தறிவையா, இல்ல தன்னோட அமைப்பின் இருப்பையும் பாதுகாப்பையுமா? ஒரு கொள்கை தன்னைத்தானே காப்பாத்திக்கிறதுக்காக தன்னோட ஆன்மாவையே இழக்கத் தொடங்குனா அதுக்கு பிறகு அந்த இயக்கத்தோட நோக்கம் என்னவா இருக்கும்?